சாதிய ரீதியான மோதல்கள் பள்ளிக்கூடங்கள்ல நடக்கிறது இல்லையா? நீங்க நம்புறீங்களா?
இந்து மதத்தில் இந்த மாதிரி வேற்றுமை இருக்க வேண்டும், இந்துக்களாக நாங்கள் ஒன்று சேரக்கூடாது அப்படின்ற ஒரு திட்டமிட்ட பிளான்ல தான் இதெல்லாம் நடக்கும். Justice Chandru is not equipped to talk on this, to take this subject. That is my opinion.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவரோட சார்பு என்னன்னு தெரியும், லீனிங்ஸ் என்னன்னு தெரியும்.
இது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாங்களா அரசுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பாயில்ஸ் இதை பாருங்க, முதல்ல எழுதினதே தப்புன்றேன், ஏத்துக்கிறது ஏத்துக்காதது நெக்ஸ்ட் இஷ்யூ.
இப்போ முஸ்லீம்களையும் கிறிஸ்டின்ஸ்க்கும் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டா இந்த அறிக்கையை நம்ம ஓரளவுக்கு ஏற்கலாம் அப்படிதான் உங்க பார்வை.
ஈக்குவலாக இருக்கணும் எல்லாமே.
குப்பை தொட்டிக்கு போக வேண்டிய அறிக்கை ஒரு பாயிண்ட் கூட ஏற்க முடியாது.
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக முடியாது.
நன்றி மேடம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக சென்னை மாவட்டத்தினுடைய பாஜக உறுப்பினர் திருமிகு uma anandan அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் உரையாட போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இன்று சென்னை மாமன்றம் கூடியிருந்தது. நீங்க செய்த ஒரு செயல் தான் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நீதியரசர் சந்துரு அவர்களுடைய அந்த கமிட்டி அறிக்கையை வந்து கிழிச்சி தூக்கி போட்டிருக்கீங்க மாமன்றத்துக்குள்ளேயே. ஏன் இந்த கோபம்? விவாதம் வந்துச்சா? ஏன் இப்படி பண்ணீங்க நீங்க?
ஒன்றும் விவாதம்லாம் இல்லை, டிஸ்கஷன்லாம் கிடையாது இதில். கோபம்னா அந்த ரிப்போர்ட்டை படிச்சிங்கன்னா இந்துவாகிய ஒவ்வொருத்தருக்குமே அதில் படித்தா ஒரு தார்மீக கோபம் வரணும். அதில் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இது படிச்சிங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டும் அவர் எவ்வளோ கிளவராக ஃபஸ்ட்டு சந்துரு, ஜஸ்டிஸ் சந்துருவை இந்த மாதிரி ஒரு அறிக்கை கேட்டதே தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். அவரோட லீனிங்ஸ் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு சார்பா இருக்காருன்றீங்க.
கண்டிப்பாக அவர் ஒரு சார்பு தான். அவர் என்றைக்குமே அப்படி தான் இருந்திருக்கார் அவர். அதில் no second thoughts on that at all. அதில் இப்போ சில பேர் மீதி இவங்களை பற்றி சொல்லிச்சா ஹரிபரந்தாமன் இவரெல்லாம் என்றைக்குமே அவங்களோட லீனிங்ஸ் இது பண்ணதுலையே. அண்ட் it is அவரோட ரிப்போர்ட்டில் ரொம்ப ஆப்வியஸாக வந்திருக்கு. அண்டு எவ்வளோ கிளவராக அவர் ஜாதி மத அடையாளங்கள், இந்துக்களின் அடையாளங்களை மாத்திரம்தான் பற்றி பேசியிருக்கார் அவர்.
இல்லை, இது பள்ளி கல்லூரிகளுக்கான மாணவர்களிடையே சாதிய எண்ணத்தை போக்குவதற்கான வேலைகளை ஏன்னா நீங்க ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு தான் இந்த ஒரு நபர் குழு அமைக்கப்படுது. அப்படி இருக்கும்பொழுது இங்க மதம் அப்படின்ற ஒரு மேட்டரையே வந்து அரசாங்கம் கொண்டாடல அவர்கிட்ட. அப்படி இருக்கும்போது அரசாங்கம் கொண்டு வராத ஒரு விஷயத்த எப்படி அந்த கமிட்டி வந்து ரெக்கமெண்ட் பண்ணும்?
ஃபஸ்ட்டு ஜாதி வந்து வெறும் இந்து மதத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் பெரிய ஃபேலசி, அதுதான் பெரிய தப்புங்கிறேன் நான். ஜாதி என்பது முஸ்லீம்லேயும் இருக்குது, கிறிஸ்டியன்லேயும் இருக்குது. ஏன் இந்து மதத்தில் இருக்கிறத மாத்திரம் காமிக்கணும் அதில்? இப்போது இவங்களால் அப்போ இவங்க ஒத்துக்கிறாங்களா ஒன்று? 50 வருட திராவிட ஆட்சியில் ஜாதியை இவங்க அதை பற்றி தான் சோஷியல் ரிஃபார்மர், சமூக நீதிலாம் பேசுகிறாங்க. அப்போ இவங்க தோல்வி அடைந்திருக்கிறார்கள். ஜாதியை நீக்கிவிட்டோம், ஜாதியை நீக்க வேண்டும், அதுக்காக தான் போராடினார் ஈவே ராமசாமி அப்படின்லாம் இவங்க அதுக்காக தான் இருக்கணும்னா 50 வருடங்களாக இவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள். அதில் அதை ஒத்துக்கணும் அப்போ அவங்க அதில். அப்புறம் எனக்கு ஒன்றும் புரியல, ரெண்டு இதில் வந்து கான்ட்ராஸ்டிங் வியூஸ். ஒன்று, ஜாதியில் தான் வந்து இப்போது ஜாதியத்தால் ஒரு டிஃப்ரென்ஸ்னால் சோஷியல் ஈவில்னா இருக்கிற மீதி சோஷியல் ஈவில்ஸ் இதை விட மோஸ்ட் டேஞ்சரஸாக இருக்கே, அதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க?
என்னது மேடம் உதாரணத்துக்கு?
இப்போ இதை எடுங்க, இல்லிசிட் லிக்கர் எடுங்க, அது சோஷியல் ஈவில் இல்லையா? ஃபேமிலி டிஸ்இன்டெகிரேட் ஆகலையா? யங் விடோஸ் இல்லையா? அதெல்லாம் சோஷியல் ஈவில் இல்லையா? அப்புறம் சீரியல் காமிக்கிறாங்களே அதில் இவர் சொல்கிறாரே பசங்க மனசில் விஷம்னுட்டு, இப்போ இருக்கிற சினிமாவோ டிவி சீரியல்லையோ விஷம் இல்லையா அதெல்லாம்? இவங்க ஜாதி இருக்கிறது அதில் அங்கே எங்கே இப்போ தினம் வந்து அப்போ ரெண்டு இன்னொரு விஷயம் நான் இது சொன்னேன். இன்னொன்று ஜாதி வந்து இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது, ஜாதிய வெறி அப்படின்னாக்கா அப்போ break down of law and order again அப்படி நடக்கிறதா? தினம் ஜாதி சண்டை நடந்துட்டு இருக்காங்க அப்போனா ஒத்துக்கோங்க, you're unfit to rule then. அப்போ அப்படி நடக்கலைல்ல, நீங்களாவே ஒரு இமேஜினேஷனை வச்சு இந்து மதத்தை தாக்க வேண்டும் என்பதற்காக எடுத்த ஒரு ஆயுதமாக நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு மாமன்றத்துக்குள்ள இந்த அறிக்கையை வந்து கிழிப்பதற்கான நோக்கம் என்ன? ஏன் அதை வந்து மாமன்றத்துக்குள்ள செஞ்சீங்க?
நீ அறிக்கை சி we discuss. இப்போ நான் சொல்கிறேன், அவங்க இவங்க டிஎம்கே மெம்பர்ஸ் எல்லாருமே அங்கே வந்து இப்போ இந்த 40ம் நாங்கள் ஜெயித்து விட்டோம் அப்படின்னுட்டு ஆனரபிள் மேயர் ஆரம்பித்தாங்க. அதில் இப்போ வந்து 40ம் இவங்க ரொம்ப தேர்தல் பரப்புரை செய்து நாங்கள் 40ஐயும் வென்று விட்டோம் அப்படின்ட்டு, அதுக்கு என்ன அதுக்கு என்ன அங்கே இது இருக்குது அதை பற்றி பேசுறதுக்கு? இப்போ டிஎம்கேயோட இதை பற்றியே ஸ்டாலினை பற்றி புகழ்ந்து பேசுவதற்கோ இல்லை, அதுலேயே பாதி பேர் வேஸ்ட் பண்ணுவாங்க டைம். அங்கே அவங்க கேட்குற கேள்வி ரெண்டு ரெண்டு லைன் 4 லைன் தான் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி ப்ரெஃபேஸ் இன்ட்ரடக்ஷன் இருக்கு இல்லையா, அது ஒரு 10 லைன் 20 லைன் இருக்கும். அதில் நான் கூட ஒரு வாட்டி சொன்ன, ஒரு வாட்டி இதை அப்படியே டேப் பண்ணி சீஃப் மினிஸ்டருக்கு அனுப்பிடணும். சார் நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்கள் சார், இது தினம் இட்ஸ் இப்படியெல்லாம் எங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னுட்டு நினச்சிப்பேன். அவருக்கு அனுப்பிட்டு, சார் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க சார் அப்படின்ட்டு. அதில் ஸோ அங்கே மாமன்ற கூட்டத்தில் சம்பந்தம் இல்லை என்று சொல்ல முடியாது. அவங்க வந்து நிறைய அகெயின் இதுவாலாம் என்ன இப்போ வந்து மத்திய ஆட்சியில் அங்கே வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க யாராவது ஒருத்தர், அதில் சம்மந்தமே இல்லாமல் மத்திய அரசை தாக்குவாங்க. அதில் ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்கிறேன், ஜிஎஸ்டி நீங்களே பார்த்துருக்கீங்க, நிர்மலா மேடம் எவ்வளோ வாட்டி அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்கன்னுட்டெல்லாம் அதெல்லாம் பற்றி பேசுவாங்க அங்கே. என்னமோ தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்னுட்டெல்லாம் அதுக்கு நம்மளுக்கு பதில் கொடுக்க கூட சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க அங்கே. ஸோ சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இது வந்து பள்ளிக்கூடங்கள் கார்பரேஷன் கீழே இருக்குது. அவர் பள்ளிக்கூடத்தில் எப்படி
இது தொடர்பான விவாதம் வந்து இன்னைக்கு மாமன்றத்துக்குள்ள நடக்கல.
இல்லை, நான் வெறும் அவங்க பேசின அப்புறம் எழுந்து இதுக்கு கண்டனம் இந்த இவரோட ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கைக்கு கண்டனம் எதிர்த்து ஒரு தீர்மானம் போடுங்க இங்கே கார்பரேஷனில் நான் கேட்டேன்.
ம். நீங்க கேட்டீங்க. ஓகே.
அதுவும் இப்போ கள்ளக்குறிச்சி இல்லிசிட் லிக்கர் இதுக்கெல்லாம் ஒரு கண்டன தீர்மானம் போடணும் இல்லையா? அதுக்கு ஒரு நிமிட மௌனம் கள்ளக்குறிச்சி உங்களுக்கு அதில் அப்படியே I was shouted down அப்படியே.
ம். என்ன சொன்னாங்க?
அதில் கெட் அவுட் கெட் அவுட், வேற ட்ரெயினில் போய் பேசுங்கன்றார் ஒருத்தர்.
ம்.
ட்ரெயினில் எப்படி ட்ரெயினில் பேசுறதுக்காக நாங்கள் இங்கே அங்கே வந்திருக்கிறோம் இதில்.
ம். வெளிய போங்க உங்கள அப்படின்றாங்க.
ஆமாம், வெளியே போங்க, கெட் அவுட் அப்படின்னுட்டுலாம்.
ம். ம். இது திராவிட மாடல் ஆட்சின்றாங்க.
ஆமாம், அதில் இது
நெறைய குரல்கள் கேட்க முடியுது. ம். இப்ப நீங்க வந்து இத கிழிச்சு போட்டீங்க. அதிமுகவுடைய மாமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ?
உட்காந்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஃபியூ ஒன்லி கம். அதில் எவ்வளோ பேர் இருந்தாங்கன்னுலாம் நான், ஏன்னா இது மாமன்ற கூட்டம் ஆரம்பித்த உடனேயே இது ஃபஸ்ட்டுவே நிறைய பேர் இல்லை, இது கொஞ்சம் வரைச்ச.
ம். ஓகே.
ஸோ who is there, யார் இருக்காங்கலாம் நம்ம பார்க்கறதுக்கெலாம் நம்மளுக்கு நேரம் இல்லையே.
ம்.
நம்மளுக்கு யார் இருக்காங்க, யார் பார்க்குறாங்க, யார் உட்காந்துட்டு இருக்காங்க, அதெல்லாம்.
இது தொடர்பாக நீங்க நான் ஒரு விவாதம் நடத்துங்க. நம்ம அது தொடர்பா பேசுவோம் அப்படின்னு நீங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கலாம்ல. ஏன் எடுத்த உடனே நீங்க கிழிச்சு போட்டு பிரச்சனை?
எனக்கு அங்கே விவாதம் நடக்காது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், எனக்கு தெரியும் அங்கே என்ன நடக்கும்னுட்டு. உதாரணத்திற்கு ஒரு முறை நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கேஸ் சிலிண்டர் ப்ரைஸை குறைச்சாங்க. அதுக்கு thank பண்ணி ஒரு தீர்மானம் போடுங்கன்னு நான் அதுக்கே I was shouted down again.
ம். போடல.
ஆஹா, போடவே இல்லை அதுக்கும் அதில். ஸோ இதில் வந்து சகிப்புத்தன்மை நிறைய இருக்கணும், அவங்கக்கிட்ட இல்லை. ஆனால் அது அந்த சகிப்புத்தன்மை இல்லை இதில். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இன்னொன்றும் நான் இங்கே அக்னாலேஜ் பண்ணணும். இதில் டிஎம்கேலேயே அனுபவம் வாய்ந்தவர்கள் அவங்க அந்த மாதிரியெல்லாம் ஷவுட் டவுன் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அவங்கெல்லாம். இதில் இருக்கிற ஒரு 2-3 பேர் ஒரு not in a big post or ஒரு not known அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இப்படி இருப்பாங்க அதில்.
ம்.
அண்டு ஃபியூ லேடிஸ் நான் பார்த்துருப்பீங்க, நான் தற்காணிக்கிறது கூட இன்னும் அவங்கெல்லாம் பிஹேவியரே ரொம்ப இதுவாக இருக்கும்.
இப்ப இந்த அறிக்கைக்குள்ள வருவோம். சாதிய ரீதியான மோதல்கள் பள்ளிக்கூடங்கள்ல நடக்கிறது இல்லையா? நீங்க நம்புறீங்களா?
எங்கேயோ ஒன்று நடக்கிறதுன்றத பெருசுப்படுத்தி அதை நான் சொன்னேன் இல்லையா, சோஷியல் ஈவில் ஆக்கிறதுக்கு. இதை விட மோசமான சோஷியல் ஈவில்ஸ் இருக்குது அதில்.
இதுவும் ஒரு பிரச்சனை தானே?
ஜாதி இது பிரச்சனை இருக்குது, பட் இதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுலன்னு இருக்குது. இதில் வந்து இன்னும் நீங்கள் மோசமாக்குறீங்க. இவ்வளோ வருஷம் டு டெல் you frankly, இவங்க ஜாதி இது பண்ணோம் ஜாதி இது பண்ணோன்னுட்டு இன்னும் அந்த 50 வருட ஆட்சி காலத்தில் இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆயிட்டுருக்கு. இவங்களால ஒரு ஜாதியை ஒழிக்க முடிஞ்சதா இது வரைக்கும்? சொல்லுங்கள்.
இல்ல, ஜாதியோடைய எண்ணத்தை மட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு தான் அவங்களுடைய வாதம்.
மட்டுப்பட்டிருக்கா சொல்லுங்க இது வரைக்கும்? இது இவங்க பண்ற தப்புனால் டிவைட் அண்ட் ரூல். ஹிந்து மதத்துல இந்த மாதிரி வேற்றுமை இருக்க வேண்டும், ஹிந்துக்களாக நாங்கள் ஒன்று சேரக்கூடாது அப்படின்ற ஒரு திட்டமிட்ட பிளான்ல தான் இதெல்லாம் நடக்கிறது. இதில் இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்போ அவர் விபூதி வச்சுக்க கூடாது, குங்குமம் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறார் அவர். அப்போ ஹிஜாப் போட்டு வரலாமா? அது அலௌடா? நீங்க உடனே மதம் நடுவீங்க. அதை டிஃபரன்ஸ்னா எல்லாமே அதானே.
இந்த அறிக்கை இல்ல, அந்த அறிக்கை அது தொடர்பாக இல்ல இல்லையா?
டிஃபரன்ஸ் அறிக்கையோ இல்லையோ, as a judge you should have gone beyond. இதுல ஜாதியில டிஃபரன்ஸ் இருக்கு, அதை மாத்திரம் பேசலாம், மதத்துல பேச வேண்டாம். அப்போ மதத்தால டிஃபரன்ஸ் வந்து அது மோதலானா பரவாயில்ல, மத மோதல் இங்க நடக்கலையா? சி டிஃபரன்சஸ்னாக்க சிம்பிள்ஸ்னாக்க எல்லாமே தானே எடுக்கணும்.
இப்போ
அப்போ அண்ட் குறிப்பிட்ட எங்களுடைய சின்னங்களை மாத்திரம் ஏன் அட்டாக் பண்றீங்க?
ஓகே, நீங்க பேசுறதுல
இப்போ நான் சொல்றேன், இப்போ நாடார் கிறிஸ்டின் இருக்காங்க, வன்னியர் கிறிஸ்டின் இருக்காங்க. இப்போ ஆஸ் ரீசென்ட்லி ஒரு ஸ்கூல் பசங்களை விடுங்க, செத்து போன பணத்தை எரிக்க விடலையே பல்லடத்துல ஒரு கிறிஸ்டின் சிமெட்ரியில. ஸோ அது வந்து இது இல்லையா, வேறுபாடு இல்லையா? அதெல்லாம்
இப்போ அதையே உள்ள கொண்டு வந்துட்டா உங்களுக்கு இந்த அறிக்கை பிரச்சனை இல்லை.
எதுல டிஃபரன்ஸ் இருக்கிறத எல்லாத்துலேயும் உட்காந்துக்கங்க.
இந்த அறிக்கைக்குள்ள
அண்ட் ஒன் மோர் திங், நான் வந்து சொல்றது, Justice Chandru is not equipped to talk on this, to take this subject. That is my opinion.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவரோட சார்பு என்னன்னு தெரியும், லீனிங்ஸ் என்னன்னு தெரியும்.
திமுக அரசாங்கம் ஒரு அரசாங்கமா ஒரு நபர் குழு வந்து அமைக்கிறாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, யார் தலைமை?
இப்போ நான் கேட்குறேன் எக்ஸாம்பிளுக்கே, இப்போ அவங்களுக்கு ஏன் ஜஸ்டிஸ் சந்துரு தான் ஆப்டாரா எல்லாத்துக்கும்?
சரி, யாரை வைக்கலாம்?
அதில் நிறைய நடுநிலைமை ஜட்ஜுகள் இருக்காங்க, எந்தவித சார்பும் எடுக்காம எவ்வளோ பேர் இருக்காங்க.
இல்ல நீ
நாங்கள் சொன்னாக்கா அவர் வந்து உங்கள் காவிகள்னு ஏதாவது சொல்லிடுவீங்க. அதே இதுக்கு நீங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்களே, அரசாங்கத்திற்கு தெரியாதா யார் நடுநிலைமையாக இருந்திருக்கிறார்கள்னு? இப்போ நானே கேட்குறேன், ஆகம சாஸ்திரத்தை பற்றி ஒருத்தரை வச்சாங்க, ஒரு அகெயின் ஒன் சிங்கிள் ஜட்ஜ். அவர் எதை சேர்ந்தவர்? திராவிடர். இது கடவுள் இல்லைன்ற பிலீஃப்ல அவரை வச்சு ஏன் நீங்கள் ஆகமத்தை கொடுக்குறீங்க? கடவுள் நம்பிக்கையுள்ள இது யாராவது ஜட்ஜு கிடைக்கலையா? அதுக்கு கான்ட்ரரி தானே அது. இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன், ஜட்ஜு சந்துருவே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. அவர் ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு அவர் வந்து ரொம்ப சிம்பிள் ஜட்ஜு அப்படின்றது ஒரு இமேஜ். அவர் பஸ்ஸில் போகிறார், ட்ரெயினில் போகிறார் வீட்டுக்குன்னு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. என்ன அது யாருக்காவது தெரியுமா?
அவர் இந்த மாதிரி இதில் போகிறார், ட்ரெயினில் போகிறார் ரிட்டையர்மெண்ட் அன்றைக்கி ஒரு ஜட்ஜ் அப்படின்னுட்டு. I will call it as a public. இப்போ நான் சொல்கிற கவுன்சிலராக நான் வந்து சில வாட்டி I travel by auto, வண்டி இல்லைனாக்க ஃப்ரெஷ்ஷை கூப்பிட்டு நான் ஆட்டோவில் போகிறேன், கவுன்சிலர் ஃபோட்டோ எடுத்து போடுங்கன்னு சொல்கிறேன். There are so many anomalies.
இப்போ இந்த அறிக்கையை வந்து அவங்க அரசாங்கம் கேட்டாங்க. அந்த அறிக்கையை வந்து தயாரிச்சு நீதிபதி அவர்கள் கொடுத்துட்டாங்க. இப்போ இதுல இருக்க பரிந்துரைகளை அரசாங்கம் ஏற்கிறாங்களா இல்லையா, எதை நிராகரிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு இன்னும் தெரியாது இல்லையா?
முன்னாடியே சொல்லணும்ல, முன்னெச்சரிக்கை தான் இதெல்லாம். இப்போ நீங்கள் படிங்க, இதில் அவர் எவ்வளோ போட்டிருக்காரு பாருங்க. இதில் your blood boils.
இல்ல, இது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாங்களா அரசுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இந்த பாருங்க, முதல்ல எழுதினதே தப்புன்றேன், ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது next issue. First of all இந்த மாதிரி ஒரு அறிக்கை தயார் பண்ணதே தப்புங்கிறோம். இதில் அவர் இன்னொன்று என்ன சொல்கிறாரு, அவர் படிச்சிருக்கீங்களா நீங்கள் இந்த அறிக்கையை?
நான் படிச்சோம்.
இது பாருங்க, there must be a periodic transfer of high school and higher secondary school teachers. அது என்ன புதுசா? பீரியாடிக் ட்ரான்ஸ்ஃபர் கிடையாதா? நிச்சயமா இருக்கே, தெரியாதா? Is there a need for this? இதுதான் இன்னும் ஜாஸ்தி. இது ஏன் காஸ்ட்டுன்னு வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? இப்போ regarding the posting of officers from the cadres of CEOs, DEOs, BEOs and headmasters of high schools and higher secondary schools, guidelines must be issued concerning the non-posting of persons belonging to the dominant caste of that area. அப்போ இவர் நான் சொல்றேன் he has an ulterior motive. இப்போ he is accusing those people of an ulterior motive. Dominant caste வரக்கூடாதுன்றார். இதே சந்துரு அவர்களுக்கு ஆம்பூரிலோ வாணியம்பாடியிலையோ திருப்பத்தூரிலேயோ இருக்கும் ஒரு முஸ்லிம் ரன் ஸ்கூல்ல ஒரு ஹிந்துவை போடணும்னு எழுதுவார் அவரு? அது போட மாட்டாங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல மேடம், காவல்துறையிலுக்குள்ளேயும் இந்த நடைமுறை இருக்கு. டாமினன்ட் கேஸ்ட் இருக்காங்கன்னா அந்த பகுதிகளில் இன்ஸ்பெக்டராவோ வரக்கூடியவங்களை வந்து டாமினேட் கேஸ்டா போடக்கூடாது அப்படின்னு ஒரு எழுதப்படாத விதியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
எழுதப்படாத விதி அதுதான் சொல்றேன்.
அந்த மாதிரிலாம் வந்துட போகுது, ஏன்னா மோதல் வந்துட போகுது, சாதி ரீதியான வந்துட போகுதுன்னு ஒரு அக்கறைன்னு எடுத்துக்கலாமா?
அந்த மாதிரி இதெல்லாம் இந்த பாருங்க, இது என்ன, how can you are igniting? நீங்களா தானே அதை அக்யூஸ் ஒரு பின் பிரிக் பண்றீங்க அங்க. நீங்களாவே ஏன் பின் பிரிக் பண்றீங்க? நம்ம ஆசிரியர்கள்னா எப்படி வச்சிருப்போம்? ஃபர்ஸ்டெல்லாம் ஆசிரியர்கள்னா ஒரு இதுல, இப்போ you see a lot of scandals அதுல அந்த மாதிரி ஆசிரியர்கள்ல. இப்போ அதை ரெக்டிஃபை பண்ணணும். அதெல்லாம் சோஷியல் ஈவில்ஸ். அதுல ஏன் ஜாதியை கொண்டு வரீங்க? அவர் எப்படி இன்னொன்று, this is the most venomous and poisonous this thing I would say. All schools under one roof. The policy decision made by the government to place all types of schools, including color reclamation schools, most backward classes department, Adi Dravidar School, Adi Dravidar Welfare Department and tribal schools under the unified control of the school education department should be implemented immediately. Before issues concerning the service conditions. இதை விட இன்னும் மோசம், கடைசியில் அவர் சொல்றார், Students should be prohibited from wearing any coloured wristbands, rings, forehead marks. அதெல்லாம் தமிழ்தாய் வாழ்த்து இன்னைக்கு பாடினோம். அப்போ தான் எனக்கு இது தோணுச்சு. காலையில் எப்போவுமே கார்பரேஷன் செஷனில் தமிழ்தாய் வாழ்த்து பாடணும். தரித்தனரும் திலகமுமே அவர் அப்போது அதையும் தானே ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும். அவர் கொடுத்துருக்கலாமே, அதையும் பாடக்கூடாது. ஸ்கூல் பசங்க பாடுறாங்கல்ல, அதில் ஏன் நம்மளோட குறுந்தொகை அதுலேயே பாருங்கள், அதுலலாம் வருது திலகத்தை பற்றி இதெல்லாம் பற்றி. In what way does that ignite a caste this thing according to him? திலகம் வச்சுக்கிட்டு பொட்டை வச்சுக்கிட்டு அதெல்லாம் ஜாதி சமூக இதை இது பண்ணுதா அவர்? Can any other இதுக்கு ஒரு இதை விட ஒரு மோசமான ஆர்கியூமெண்ட் இருக்க முடியுமா? அடுத்து பாருங்க, he goes even towards ஒரு மாணவர்களுக்கான ஒரு அமைப்பு அப்படின்லாம் வேற போறார். இவரே எவ்வளோ இதெல்லாம் தேவையா?
சமூக நீதி மாணவர் படை அப்படின்னு.
You are only making things worse.
இல்ல, மாணவர்களுக்கு ஒரு அரசியல் அறிவு இருக்கணும், ஒரு சமூக தொடர்பான ஒரு பார்வை இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா ஒரு குழு?
எந்த வயசுல என்ன நீங்க தான் இன்னும் ஜாஸ்தியாக்குறீங்கல்ல அதை. ஏன்னா அரசியலையே அதை பார்க்குறோம் நம்ம. இப்போ கோயம்புத்தூர்னாக்கா அந்த ஓட்டு யாரோ அவங்கள தான் நிற்க வைப்பாங்க. அந்த மாதிரி தான் எவ்ரிபடி. அதில் ஏன் அதை பார்க்க அவர் சொல்லியிருக்கணும், அப்போ அதையும் சொல்லியிருக்கணும். இதை சின்ன வயசுலேருந்தே எடுத்தா தான் இப்படின்னுட்டு சின்ன வயசுலேயே நஞ்சு மனசில் பண்ணுறாரு அவர். பாலிடிக்ஸ் என்ன அரசியல் கரெக்ட் அரசியலுக்கு வித்துட்டு இருக்கணும் அவர். அதில் பசங்க மனசில் எதுக்கு விஷத்தை தூவுறாரு அவர்? அடுத்து again I will tell you, see கவுன்சிலிங்லாம் is there already. அதெல்லாம் எப்போ இந்த டிட்டீரியரேஷன் வந்தது? நீங்கள் எப்போ சோஷியல் ஸ்டாண்டு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்களோ அப்போ தானே இந்த டிட்டீரியரேஷனாக. இதெல்லாம் தேவையில்லாமல் இருந்த காலம் இருந்தது. இன்றைக்கு இது தேவை என்றால் அதற்கு நீங்கள் எல்லாரும் தான் அதுக்கு ஒரு காரணம் இன்றைக்கு. அடுத்து அவர் சொல்றது கள்ளர்லாம் சொன்னாங்க இல்லையா, கம்யூனிட்டிலாம் அவங்க பேரை வச்சு பண்ணக்கூடாது அப்படின்னே அறிக்கையில் இருக்குது.
ம். ஆமா.
இதில் இப்போ பிற்படுத்தப்பட்ட சமூகம் அவங்க சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கிறாங்க. அதில் இருக்கிற செல்வந்தர்கள் பணத்தை போட்டு நம்ம கம்யூனிட்டி பசங்க படிக்கணும் அப்படின்னுட்டு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் அப்படியா மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பித்தா தப்பு இல்லை. இந்த மாதிரி இவங்க கள்ளரோ இல்லை ஒரு விஸ்வகர்மாவோ அல்லது ஒரு வன்னியரோ, வன்னியர் அறக்கட்டளை இருக்குது, ராமதாஸ் அவர்கள் இது பண்ணார் அவங்க கம்யூனிட்டிக்கு, அதில் என்ன தப்பு? அது அந்த பேரை போடக்கூடாதுங்கிறாரு. இதை விட ஒரு ப்ரெஜுடிஸ் இருக்க முடியுமா? இதில் அவங்க வந்து இத்தனைக்கும் அந்த அறக்கட்டளையிலலாம் கவர்மெண்ட் காசு கொடுக்கறதில்ல, கவர்மெண்ட் காசு இல்லை, அவங்க அவங்களோட சொந்த காசில் பண்ணுறாங்க. இதே மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனாக கவர்மெண்ட்டும் கொடுக்குது, யூஜிசி சென்டர்லேருந்து கொடுக்குறாங்க, எல்லாரும் வந்து பணத்தை கொட்டுறாங்க. அதில் no questions asked, no holds barred அதில் இருக்கச்ச.
இப்போ இவர் எப்படி இன்னொருத்தர் போட்ட இதுக்கு பேர் போடாதீங்க, அவங்க பேரை போடக்கூடாது?
ஒரு ரெக்கமெண்டேஷன் தானே மேடம். அது அது சொல்லவே கூடாதுன்றீங்க.
என்னங்க ஏன் இல்லை, ஏங்க ஒரு தவறான முன்னுதாரணத்தை என்கரேஜ் பண்றீங்க? முளையிலேயே கிள்ளி எறியணும், இல்லாட்டி விஷ விருட்சமா போகும்.
இல்ல.
ஏன் நீங்க இன்னும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலையேன்னு கேட்குறீங்க? இப்படி ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்ததே தப்பு, அதை எடுங்கன்றோம். சிறு வயதுல இப்போ அது முளை களை விட்டு பெருசா வர்றதுக்கு முன்னாடியே சீட்லயே நாங்க எடுத்துருங்க, களை எடுத்துருங்கன்றோம்.
அந்த ரெக்கமெண்டேஷன்ல நல்லதா நீங்க எதுவுமே பார்க்கலையா? ரெக்கமெண்டேஷன்ல நல்லதாக எதுவுமே பார்க்கல.
நல்லதான் இல்லை, there's no need for this.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெக்கமெண்டேஷனுக்கு ஒரு தேவையே இல்லை.
எதுவுமே வேண்டாம்.
இதெல்லாம் இல்லை, நிச்சயமாக இல்லை.
தேவையே இல்லையா? இல்ல சாதி கலவரங்கள் நாங்குநேரில வந்து ஒரு மாணவன சக மாணவன் வெட்டுறான். இன்னும் கொஞ்சம் இல்லன்னா அவன் உயிர் போயிருக்கும்.
சரிங்க, அதான் சொல்கிறேன் நான். ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு இப்படி பண்ணுவீங்களா? அப்போ டிஎம்கே இப்போ கள்ளக்குறிச்சி ட்ராஜடி, அதுக்கு முன்னாடி விழுப்புரம் ட்ராஜடி, அதுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரே ஒரு சிங்கிள் இன்ஸ்டன்ஸை வச்சு இவ்வளோ பெரிய ரிப்போர்ட் தேவையா?
இல்ல சிங்கிள் இல்ல மேடம்.
ஃபர்ஸ்ட் ஒரு கமிஷன் தேவையா?
தொடர்ச்சியாக மாணவர்களிடையே சாதிய போக்கு இருக்கு, மனநிலை இருக்கு.
இருங்க, அதான் சொல்றேன். அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? அப்போ நல்ல ஒரு இது இருந்தாக்க நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? அப்போ அந்த குழந்தைய கூப்பிட்டு கவுன்சிலிங் பண்ணியிருக்கணும். அந்த குழந்தைக்கு, அந்த பேரண்ட்ஸையே கூப்பிட்டு, அந்த ஸ்கூல்லையே கூப்பிட்டு ஒரு கவுன்சிலிங் செஷன் வைங்க, எக்ஸ்பர்ட்ஸை வச்சு ஒரு டாக் ஷோ வைங்க, அதில் அதெல்லாம் பண்ணியிருக்கணும். There is no need for this nonsensical report.
மாணவர்களிடையே வந்து அந்த ஜாதி சர்டிபிகேட்லாம் காமிக்காம, அத வந்து ஆசிரியர்கள் கொஞ்சம் மறைச்சு வைக்கணும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. வெளிப்படையாக காட்டாதீங்க.
அப்புறம் ஏன் காஸ்ட் சென்சஸ்? சரி, நான் கேட்குறேன், காஸ்ட் இல்லை ஜாதி எழுதக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல, அதில் அப்புறம் ஏன் காஸ்ட் சென்சஸை கேட்குறீங்க? உங்களுக்கு பொலிட்டிக்கலி வேணும்னா அது வேணும் உங்களுக்கு.
அந்த சமூக
அதில் சென்சஸ் எப்படி எடுப்பீங்க? இந்த மாதிரி ஒரு டீட்டெயிலே இல்லாமல் எப்படி சென்சஸ் எடுப்பீங்க? நீங்களா ஒரு நம்பரை ஃபில் பண்ணிப்பீங்களா ரிசர்வேஷனுக்கு? அப்போ இவ்வளோ பர்சன்டேஜ்னுட்டு? Let's be logical,
இப்போ முஸ்லீம்களையும் கிறிஸ்டியன்ஸ்க்கும் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டா இந்த அறிக்கையை நம்ம ஓரளவுக்கு ஏற்கலாம். அப்படிதான் உங்க பார்வை.
ஈக்குவலாக இருக்கணும் எல்லாமே.
அப்படின்னா ஓகேன்றீங்க.
ஆனால் இதில் இல்லையே. எங்கள்கிட்ட தான் இப்போ குழந்தை கிராஸ் போட்டுட்டு வந்தால் அதுக்கு அப்ஜெக்ட் பண்ணாக்க அது ஓகேயா? ஹிஜாப் போட்டுட்டு வந்தால் ஓகேயா? ஆப்வியஸாக ஹிஜாப் அவங்களது இதுதான் தெரியுது. இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன், இருங்க இருங்க, இன்னொன்று கேட்குறேன்.
அதான் மேடம், அதை சேர்த்துட்டா ஓகேவா?
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இதை இதுக்கு அதுவா did for date இல்லை. First start from the premise. ஜாதியம் என்பது இந்து மதத்தில் மாத்திரம் அல்ல, மீதி ரெண்டு மதத்துலையும் இருக்கு. முதல்ல அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரெமிஸ். நம்ம ஒத்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப் போறதுக்கு இதுதான் ப்ரெமிஸ். பட் இதை ஒத்துக்கிறது இல்லை. நீங்க இப்ப மேட்ரிமோனி எடுத்து பாருங்க, சிஎஸ்ஐ நாடார்,
இங்க இருந்து போனதுன்றாங்க. இங்க இருந்து போனது அது.
ஆனா விடலைல்ல, அதுல இருக்குல்ல அது. ஏன் அவங்க தான் எல்லாம் ஒத்துக்கிறாங்களே. அந்த நான் சொன்னேன் இல்லையா, சிஎஸ்ஐ நாடார் இங்கேருந்து போனதுங்கிறீங்க. அப்ப ஏன் கிரிமேஷன் கிரவுண்ட்ல அப்ப ஏன் வித்தியாசம் பாக்குறாங்க அவங்க? அவங்களுக்குள்ளதான் பேதமே கிடையாதுன்றீங்களே நீங்க. அப்புறம் ஏன் அங்க மாத்திரம் பரியல் கிரவுண்ட்ல வித்து ஏன் இங்கேயே எப்படி உருது பேசுற முஸ்லீம் எப்படி போறாங்க, தமிழ் பேசுகிற முஸ்லீம் எப்படி வச்சுக்கிறாங்க? வேறுபாடே இல்லைன்றீங்க. நிறைய இருக்குது. நான் சொன்னால் அது வந்து ஆன்டகானிசம் ஆகிடும் அதில். ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். ஃபர்ஸ்ட் ப்ரெமிஸ், எல்லா இடத்துலையும் வேறுபாடு இருக்குது. பட் நீங்கள் எங்களை மாத்திரம் டார்கெட் பண்ணி எங்களை பிரிக்க சதி செய்கிறீர்கள். Divide and rule policy நிச்சயமாக அப்படித்தான்.
இது இந்துக்களுக்கு எதிரான அறிக்கை.
பொட்டு வச்சுக்கிறது நாங்கள் தான், கையில் கருப்பு இது கட்டிக்கிறது நாங்கள் தான், விபூதி வச்சுக்காத, அதெல்லாம் யாரு? எங்களுக்கு தானே. அதை தானே அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு, திருநீரை வச்சுக்காதீங்க அதெல்லாம்.
இல்ல இந்துவும் சாதியும் கலந்து இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அதனால வந்து சாதி ரீதியா நம்ம சொன்னாலும் இந்து ரீதியா
இப்போ விபூதி வச்சுக்கிறது இருங்க, விபூதி வச்சுக்கிறது எவ்வளோ பேர் வச்சுக்கிறாங்க? எல்லாம் நிறைய ஜாதியில் வச்சுப்பாங்க, நிறைய பேர் ஜாதி.
எல்லாம் வச்சுக்கிறாங்க. ம்.
இப்போ ஒரு ஜாதியை வச்சுக்காதன்றாங்களா யாராவது? அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். எல்லாரும் தானே வச்சுக்கிறோம் விபூதி. விபூதி வச்சுக்கிறோம், சந்தனம் வச்சுக்கிறோம், திலக்க பொட்டோ இல்லை இந்த பொட்டோ எல்லாமே கருப்பு வச்சுக்கிறோம், சேப்பு வச்சுக்கிறோம், கலரில் வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் ஏதாவது டிஸ்டிங்விஷ் பண்ணுறாங்களா? இந்த ஜாதி இந்த கலர் தான் வச்சுக்கணும், இவங்க இந்த கோயிலில் அந்த காப்பு கட்டுவாங்க. ஒரு அம்மன் கோயிலில் போனால் இப்போ இவங்களது இருக்குது பங்காரு அடிகளார், அவங்க இதில் ரெட்டு இது போட்டுப்பாங்க.
பங்காரு ரெட். ம்.
அதில் அவங்களுக்கு யூனிஃபார்ம் மாதிரி இருக்குது அதில் அங்கே. அதனால் என்ன, எல்லா ஜாதியினரும் அங்கே வருகிறார்கள், எல்லாருமே தான் போகிறாங்க.
அது எல்லாமே ஓகே மேடம். ஸ்கூலுக்குள்ள பள்ளிக்கூடத்துக்குள்ள மாணவர்கள் 2 கலர் கலந்த மாதிரி ஒரு கயிறு கட்டுறான். அதுனா இந்த சாதி. அப்படி இருக்கும்போது மாணவர் இல்ல மேடம் சொல்லிடுறேன்.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
அந்த மாதிரி கட்டும்பொழுது மாணவர்கள் வந்து ஒரு ஆர்கனைஸ் ஆகுறாங்க ஸ்கூலுக்குள்ளே. ஆர்கனைஸ் ஆகி இந்த மாணவர் அந்த மாணவர் தாக்குறது, இப்படி ஒரு மோதல்கள் ஏற்படுது.
இந்த பாருங்க, ஒரு இன்ச்சு
ஸோ அதை நம்ம அது இல்லைன்னே நம்ம சொல்ல முடியாதுல்ல மேடம். இல்லைன்னு சொல்ல
நிச்சயமா இல்லை. நான் சொல்றது your exaggerating one இன்சிடென்ட்ன்ற.
இல்ல, ஒன் இன்சிடென்ட் இல்ல மேடம்.
இப்போ நான் சொல்றதை வச்சு சொல்லுங்கப்பா.
அது 8 வரைக்கும் போயிருக்கு. மத்தெல்லாம் 8 வரைக்கும்.
இப்போ விழுப்புரம் போன வாட்டியாச்சு, கள்ளக்குறிச்சி, இது டாஸ்மாக்கு, யங் விடோஸு, ஏன் இதை பார்க்க மாட்டேங்கிறீங்க?
இதுவும் இல்ல மேடம், இதுவும் முக்கியம்.
சோசியல் ஈவில் இதுதான் முதல்ல களையப்பட வேண்டியது.
அதுவும்
யங் லைஃப்ஸ். இப்போ அம்மா அப்பா இறந்த குழந்தைங்க இருக்காங்க இந்த கள்ளக்குறிச்சியில, அது சோசியல் வேர்ஸ் சோசியல் ஈவில் அதானே. அதுல நிதி கொடுத்தாக்க போதுமா?
அரசாங்க நிதி கொடுத்துருக்காங்க இல்லையா?
அப்போ சோசியல் ஈவில்ன்றதை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களே. இன்னொருத்தர் போயிட்டு அளவோடு குடிக்கணும் அப்படிங்கிறாரு. என்ன நீதி போதனையா இதெல்லாம்? Let's be realistic.
இல்ல அந்த அறிக்கையே வந்து அறநெறி வகுப்புகள்லாம் நடத்தணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நல்ல நல்ல நிறைய பரிந்துரைகள் இருக்கு.
அறநெறி வகுப்பு எப்படி நடத்தணுன்றார் அவரு, அதை பத்தி சொல்லலையே.
ம்.
அறநெறி வகுப்புன்னு வெறுமை போட்டா போதுமா?
ம்.
அறநெறி வகுப்புன்னு ஸ்பெசிஃபை பண்ணிருக்காரு அவரு. நாளைக்கு இதே எங்க இவங்க வந்து ஏதாவது ஒரு பஜனை பண்ணா அது பண்ணக்கூடாதுன்னுவாங்க.
அது அறநெறிக்குள்ள வருமா?
ஒரு அறநெறின்றதுக்கு இப்போ எங்களோட இதுலேருந்து ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சில பஜனையில் அப்படியே கதை இதுவாகவே வரும், அறநெறி கதைகளில் அப்படியே பஜனையாக பாடுவாங்க.
ம்.
அதில் அப்படி பண்ணுவாங்க தெரியும் இல்லையா உங்களுக்கு? பாகவத மேலே அதிலலாம் கதை அப்படியே சொல்லுவாங்க. அது அதை சொல்லக்கூடாதுன்னு தானே இவர். இந்த அடையாளங்களே வேணாம், நீங்களே பாருங்கள் how unrealistic you are. இந்த கேள்வி எங்கிட்ட கேட்குறீங்க, இதில் சிரிச்சுக்கிட்டே வேற கேட்குறீங்க.
இல்ல அறநெறி வகுப்புகள் எடுக்கணும்னு சொல்றாங்க அவங்க.
இதில் உங்களுக்கே சிரிப்பு வருது. இதில் உங்களுக்கே சிரிப்பு வருது இதில்.
இல்ல, நல்ல பாயிண்ட்லாம் இருக்குன்னு எதிர்க்கிறவங்க கூட சிலர் சொல்றாங்கன்னே நான் சொல்றேன்.
நான் சொல்கிறது when there is no need for this report, when there is no need, underline that. இது தேவையில்லாத ஒரு இது. இப்போ நான் கேட்குறேன், இப்போ மதுரை திருமாறன் அவர்கள் நேத்தி சொல்லியிருக்காரு, அதே அவங்க குழந்தைங்களுக்கு இன்னொன்று நான் இப்போ திருப்பி திருப்பி ரெப்பிட்டேஷனாக இருக்குது, அதனால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதில் இப்போது ஒவ்வொரு சமூகமும் அவங்களுக்குன்னு அறக்கட்டளை வச்சுக்கிட்டு பசங்களை படிக்க வைக்கிறது அவங்க சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பண்ணுறாங்க. அதெல்லாம் திருச்சியில் விஸ்வகர்மா கம்யூனிட்டிக்கு சொந்தமான ஒரு கோயில், பெரிய இடம், அதில் அங்கே அவங்க ஒரு ஸ்கூல் கட்டியிருக்காங்க, காலேஜ் கட்டியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு லேண்ட் ஷேர் கையில் இருந்தது ஒரு 5 to 6 years back. அவங்க வந்து விஸ்வகர்மா கம்யூனிட்டியை சேர்ந்த குழந்தைகள் படிக்க வேண்டும், முன்னுக்கு வர வேண்டும் அப்படின்றதுக்காக அவங்க கட்டது. அங்கே கன்செஷன் எல்லாம் கொடுத்து அரசாங்கத்திடமிருந்து ஒரு பைசா கூட கிடையாது வருமானமாக. அதெல்லாம் ஆன் the contrary இவங்க தான் பணம் கொடுப்பாங்க எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இதுக்கும் இதில். ஸோ முரண்பாடுகள்ன்றது இங்கே சந்துரு அவர்கள் அதை பற்றி பேசியிருக்க வேண்டும். ஏன் இவங்கள மாத்திரம் டேக்ஸ் பண்ணுறீங்க, ஏன் அவங்கள டேக்ஸ் பண்ணுறது இல்லைன்னு அவர் கேட்டிருக்கணும். நீங்கள் கேட்டால் எப்போவுமே இது மத, ஏன் அதுதான் நான் சொல்ல வருது, குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்து ஏன் இவ்வளவு தொந்தரவு கொடுக்கிறீர்கள்? என் கேள்வி அதுதான். நீங்கள் அவங்கள கேட்டுட்டா பரவாயில்லையா அப்படின்றீங்க. சும்மா புண்ணாக்கு நான் தடவுற மாதிரி தடவுறேன், நீ அழறா மாதிரி அழு, அந்த மாதிரி தான் இருக்கும். We don't believe, that is a problem. ஏன்னா எங்களை அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு இந்துக்களை நீங்கள் தள்ளி இருக்கிறீர்கள் இன்றைக்கு.
அந்த குழுவுமே தன்னுடைய அறிக்கையை முதலமைச்சர் கிட்ட கொடுத்திருக்காங்க. முதலமைச்சரும் வந்து இன்னும் ஏற்கல, அதை மறுக்கவும் இல்லை, அப்படியே வச்சிருக்காங்க. இறுதியாக இந்த குழுவினுடைய அறிக்கை தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன மேடம்?
நான் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேனே, இப்போ கார்பரேஷனில் பண்ணேன் இல்லையா, இப்படி கிழிச்சு குப்பை தொட்டியில் போட்டேன் இல்லையா, அதுதான்.
இறுதியான பார்வை என்ன? குப்பை தொட்டிக்கு போக வேண்டிய அறிக்கை.
ஆமாம், நிச்சயமாக
ஒரு பாயிண்ட் கூட ஏற்க முடியாது.
நிச்சயமாக முடியாது.
நன்றி மேடம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.